பாக்யலட்சுமி சீரியல் நேயர்களுக்கு வணக்கம். வாங்க நாளைக்கான ப்ரொமோக்கான ப்ரிடிக்ஷன் என்னன்னு பார்க்கலாம். அங்கே ராதிகா நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் மும்பை போயிடுறேன் அப்படின்னு அவங்க அம்மா கமலா கிட்டையும் அண்ணன் கிட்டையும் உறுதியாக சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மும்பை கிளம்புறதுக்கான எல்லா வேலைகளையும் துரிதமாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க ராதிகா. ஏன்னு பார்த்தீங்கன்னா மயூரிக்கான ஸ்கூல் டிசி வாங்குறது, அங்கே மும்பையில் பழைய ஆஃபீஸில் ஜாயின் பண்ணுறதுக்கு தேவையான ப்ரொசீஜர் எல்லாமே ராதிகா முடிச்சிட்டாங்க. ஃப்ளைட் டிக்கெட் கூட புக் பண்ணி அன்னைக்கு ஈவினிங் கிளம்புறதா உறுதி செஞ்சுட்டாங்க ராதிகா. ஆனால் அவங்க பொண்ணு மயூரி என்ன சொல்கிறாங்கன்னா, அழுகிறாங்க ராதிகா கிட்ட, அம்மா நான் இங்கே படிக்கிற ஸ்கூல் தான் எனக்கு பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் இங்கே என்னோடய ஃப்ரெண்ட்ஸு டீச்சர்ஸ்னு எல்லாமே எனக்கு செட் ஆகிடுச்சு, திரும்பவும் மும்பை போகிறது எனக்கு பிடிக்கலம்மா, நான் இங்கேயே இருந்துடுறேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம அப்பா கோபியை பார்க்காம என்னால் இருக்க முடியாதுன்னு ஒரே பிடிவாதமாக அடம் பிடிக்கிறாங்க மயூரி. உடனே ராதிகாவோட அம்மா கமலாவோ அவங்க அண்ணாவோ இதுதான் சமயன்னு, ஏன் ராதிகா உனக்கு பைத்தியமாக பிடிச்சிருக்கு பாரு, பச்சை குழந்தை இவ சொல்கிறா இங்கே இருக்கிறது தான் பிடிச்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் அப்பா கோபி இல்லாமல் என்னால் இருக்க முடியாதுன்னு மயூரி சொல்கிறா, கேட்டுக்கோ நல்லா, ஏன் இப்படி ஒரு முடிவு எடுத்த, இது ரொம்ப தப்பான முடிவு, எப்பவுமே ஆத்திரத்தில் எடுக்கிற முடிவு சரியானதாக இருக்காது ராதிகா அப்படின்னு அவங்க அம்மா கமலா அறிவுரை கூடுறாங்க ராதிகாவுக்கு. ஆனால் ராதிகா, அம்மா நீங்கள் தயவு செஞ்சு என்னோட மைண்டை கேன்வாஷ் பண்ணுறதை விட்டுட்டு வேறு ஏதாவது வேலை இருந்தால் பாருங்க, ஏன்னா நான் ஏற்கனவே முடிவு எடுத்தாச்சு அப்படின்னு ராதிகா கமலா கிட்டையும் அவங்க அண்ணா கிட்டையும் உறுதியாக சொல்லிடுறாங்க. அங்கே ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா பாக்யா ராதிகா போனதுக்கப்புறம் ஈஸ்வரி பிடிச்சி பேச ஆரம்பிச்சிடுறாங்க. அத்தை ஏன் அத்தை சும்மா இருக்க மாட்டீங்களா, தேவையில்லாமல் ராதிகாவை காயப்படுத்தி இப்போ பாருங்க ராதிகா அழுதுகிட்டே வெளியில் போயிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராதிகா என்ன முடிவு எடுத்திருக்காங்க தெரியுமா, அவங்க இங்கேருந்து பாம்பே போய் செட்டில் ஆகுற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அத்தை இப்படி அவசரப்பட்டு இப்படி பண்ணிட்டீங்களே, அது மட்டும் இல்லாமல் உள்ளே படுத்திருக்காரே உங்கள் மகன் கோபி, அவர் என்ன முடிவு எடுப்பாருன்னு தெரியல, அதுக்குள்ளே நீங்கள் ஏன் இவ்வளவு அவசரப்பட்டீங்க, அவர் கண்ணு முழிச்சதுக்கப்புறம் ராதிகா எங்கன்னு கேட்டால் நம்ம என்ன பதில் சொல்கிறது, அப்பவும் என் மேலே தானே பழி விழுகும், இந்த பாக்யா பண்ணுறது தான் ராதிகா போயிட்டா அப்படின்னு உங்கள் பையன் கோபி கண்டிப்பாக என் மேலே தான் பழி போடுவார், ஏன்னா அவரை பற்றி எனக்கு தெரியாத அத்தை அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட பாக்யா கேட்ட உடனே ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஏன் பாக்யா அப்போ ராதிகாவை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் கோபி இந்தாங்க நல்லாயிட்டீங்க ராதிகா கூட போங்கன்னு வழி அனுப்பி வைக்க போறியா, என்ன இவ புரியாம பேசிட்டு இருக்கா, ஏண்டா செலியா உங்க அம்மா பண்றது நியாயமா, நீயே சொல்லு, என் பையன் நம்ம வீட்டில் இருக்கணும், உங்க அப்பா நம்ம வீட்டில் இருக்க வேண்டாமா, இவ என்னமோ தியாகி மாதிரி திரும்பவும் ராதிகா கூட தான் இருக்கணும் ராதிகா கூட தான் இருக்கணும்னு பேசிட்டே இருக்கா இந்த பாக்யா அப்படின்னு பாக்யாவை பிடிச்சி திட்டி விட்டுட்டே ஈஸ்வரி செழியன் இனியா எழில் மூணு பேத்தையும் பார்த்து கேட்குறாங்க. ஏண்டா செலியா நீ இப்போ சொல்லு, டே மூணு பேத்தையும் நான் வச்சு கேட்குறேன், உறுதியாக சொல்லுங்க, உங்க அப்பா உங்களுக்கு வேணுமா வேண்டாமா அப்படின்னு கேட்கும் பொழுது உடனே எழில் சொல்றாரு, பாட்டி அம்மா எடுக்கிற முடிவு எதுவாக இருந்தாலும் எனக்கு சம்மதம் அப்படின்னு. ஆனால் செழியனும் இனியாவும் சொல்றாங்க பாட்டி கூட சேர்ந்து நின்றுட்டு, எங்களுக்கு எங்கள் அப்பா கோபி கண்டிப்பாக வேணும் பாட்டி, இதில் என்ன சந்தேகம், நாங்கள் திரும்பி அந்த ராதிகாவுக்கு கொடுக்கவே மாட்டோம், எங்கள் அப்பா எங்கள் கூட தான் இருக்கணும் அப்படின்னு செழியனும் இனியாவும் சொன்ன உடனே பாக்யாவுக்கு கோபம் வந்து, அத்தை நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் பையனோட புத்தி எனக்கு நல்லா தெரியும், திரும்பவும் நான் அவரை சேர்த்தி அவர் கூட வாழணும்னு வைங்க, அதுக்கு அவர் செஞ்ச துரோகத்தை எல்லாம் மறக்கறதுக்கு நிறைய நாள் தேவைப்படும். அதுக்குள்ள என்னோட ஆயுசே முடிஞ்சிரும்னு நினைக்கிறத்த. அதனால எனக்கு என்னமோ அவர் கூட வாழ்றது சுத்தமாக ஒத்து வராதுன்னு தோணுது. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பையன் திரும்பவும் என் கூட வந்து சேர்ந்துட்டு நான் பிஸ்னஸில் முன்னேறி வர்றது கண்டிப்பாக அவருக்கு பிடிக்காது. அவருக்கு கீழே தான் நான் இருக்கணும்னு நினைப்பாரு. கண்டிப்பாக அவர் புத்தி மாறவே விடாது அவரை. அதனால் மறுபடியும் பிரச்சனை தான் உண்டாகும் அத்தை. அதனால் அவர் பாட்டுக்கு பழையபடி ராதிகா மயூரி அப்படின்னு அவங்க குடும்பத்தோட சந்தோஷமாக வாழட்டும். இதுதான் நான் எடுத்திருக்க முடிவு அத்தை. இதில் எந்த மாற்றமும் கிடையாது. உங்களுக்கு வேணும் உங்கள் பையன் அப்படின்னு நீங்கள் உறுதியாக இருந்தீங்கன்னா, வேணும்னா ராதிகா சம்மதிச்சா நீங்கள் வேணாலும் அவங்க ஃபேமிலி கூடவே போய் இருந்துக்கலாம். அதில் எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு பாக்யா ஈஸ்வரி கிட்ட பேசின உடனே ஈஸ்வரிக்கு சரியான கோபம் வந்துடுது. பாத்தீங்களா பசங்களா, இவ என்ன கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளாத குறையா நீயும் உன் பையனோட போடி ராதிகா வீட்டில் போய் இருடின்னு சொல்றா. உன் பையன் வேணும்னா உனக்கு இங்கே இடம் இல்லை எங்கள் வீட்டில் அப்படிங்கிறது தானே பாக்யா நீ இப்போ சொன்னதுக்கான அர்த்தம். புரியுது புரியுது. என் பையனுக்கு இல்லாத இடம் எனக்கும் அந்த வீட்டில் தேவையே இல்லை. நான் என் பையன் கோபி கண் முழிச்சு எங்கே போகலான்னு சொல்கிறானோ அவன் கூட தான் நான் போய் வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி பாக்யா கூட சண்டை போடுறாங்க. அப்படியே கோபிக்கு மயக்கம் தெளிஞ்சு கண் விழிச்சு பார்க்கறாரு. பார்த்த உடனே அவங்க அம்மா ஈஸ்வரியை பார்த்து கண்ணீர் விட்டு அழுகிறாரு கோபி. உடனே ஈஸ்வரி அவரோட கண்ணீரை தொடச்சி விட்டுட்டு சொல்றாங்க, எதுக்குப்பா கோபி நீ அழுகிற? உன் அம்மா மலை மாதிரி நான் இருக்கேன், உன் பசங்க இருக்காங்க, இதோ உன் பொண்டாட்டி பாக்யா கூட இருக்கா, தேவையில்லாம எதுக்கு மனசை போட்டு கஷ்டப்படுத்தி இவ்வளவு கண்ணீர் விடுற? இப்போ உன் உடம்புக்கு எதுவும் இல்லை கோபி, அதனால நீ தைரியமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொல்றாங்க. உடனே கோபி சொல்றாரு, இல்லம்மா நான் அதுக்காக அழுகல, பாக்யாக்கு இத்தனை நாளா நான் செஞ்ச துரோகத்தை நினைச்சு அழுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கிட்ட சொல்றாரு. ஆமா ராதிகாவும் அவங்க அம்மாவும் வந்து என்னை பார்க்கவே இல்லையாம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. உடனே ஈஸ்வரி ராதிகா வந்து அழுது திட்டு வாங்கிட்டு போனதையெல்லாம் மறைச்சிட்டு பொய் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆமாண்டா ஆமாண்டா கோபி, நல்லா கேட்டப்போ பாக்யா உன்னை ஹார்ட் அட்டாக் வந்து இங்கே ஹாஸ்பிட்டலில் சேர்த்துன உடனே சரி அவங்களுக்கும் ஒரு தகவல் கொடுத்துடலான்னு உன் பொண்டாட்டி பாக்யா அதுதான் அந்த ராதிகாவுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாடா கோபி. ஆனால் ஃபோன் பாக்யா கிட்ட இருந்து போன உடனே அவ காலை அட்டன் பண்ணவே இல்லைன்னா பார்த்துக்கவே. சரி நம்ம சொல்லாம விட்டா நம்ம மேலே தப்பாயிடுன்னு ஒரு ஆள் அனுப்பிச்சு ராதிகா கிட்டையும் அவங்க அம்மா கிட்டையும் அவங்க வீட்லேயே போய் சொல்லிட்டு வாங்க, ஏன்னா கோபிக்கு இவ்வளவு பெரிய அட்டாக் வந்திருக்கும் போது அவங்களுக்கு தெரியப்படுத்துறது நம்மளோட கடமை அப்படின்னு நாங்கள் அனுப்பிச்சு வச்சோண்டா கோபி. ஆனால் அங்கே போன உடனே அந்த ஆள் கிட்ட அதுதான் அந்த ராதிகாவும் அவங்க அம்மா கமலாவும் கேட்கக்கூடாத வார்த்தையெல்லாம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னை எவ்வளவு கீழ்த்தரமாக பேச முடியுமோ பேசி திருப்பி அனுப்பிச்சிருக்காங்கடா கோபி அப்படின்னு ரீல் மேலே ரீல் விடுறாங்க கோபி கிட்ட ஈஸ்வரி. அங்கே ராதிகா அவங்க வீட்டில் இருந்துட்டு பாக்யாக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாங்க, பாக்யா, இனிமேல் என்னால் உங்கள் வாழ்க்கையில் எந்த தொந்தரவும் வராது. நான் இப்போ இமீடியட்டாக நானும் என் பொண்ணு மயூரியும் மும்பைக்கு கிளம்பிட்டோம். எனக்கு கடைசியாக ஒரே ஒரு ஆசை, அதை நிறைவேற்றி வைப்பீங்கன்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க பாக்யா கிட்ட. உடனே பாக்யா, அச்சச்சோ, ஏன் ராதிகா இப்படி திடீர்னு பாம்பே போகிற முடிவு எடுத்திருக்கீங்க? அது ரொம்ப தப்பு. அவசரத்தில் எந்த முடிவு எடுத்தாலும் கடைசியில் அது தப்பாக தான் முடியும். எதுவாக இருந்தாலும் பொறுமையாக பேசி தீர்த்துக்கலாம் ராதிகா. நீங்கள் எங்கேயும் பாம்பே எல்லாம் போக வேண்டாம், இங்கேயே இருங்க, நான் வந்து உங்களை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது, இல்லை பாக்யா, நான் முடிவு எடுத்தாச்சு. நான் உறுதியாக மும்பை கிளம்புறதுல எந்த மாற்றமும் இல்லை. எனக்கு தேவை ஒரே ஒரு ஆசை, அதை நீங்கள் நிறைவேற்றுவேன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட கேட்குறாங்க ராதிகா. உடனே பாக்யா சொல்கிறாங்க, பரவாயில்ல ராதிகா, எதுவாக இருந்தாலும் தயங்காமல் என்கிட்ட கேட்கலாம். நீங்கள் என்னை அந்நியமாக நினைக்கவே வேண்டாம், நான் எதையும் தப்பாக எடுத்துக்க மாட்டேன்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா, கோபி கண் விழிச்சிட்டாருன்னு நான் கேள்விப்பட்டேன் பாக்யா. ஒரே ஒரு டைம் நான் அவரை பார்த்து கொஞ்ச நேரம் பேசிட்டு அதுக்கப்புறம் நிரந்தரமாக அவரை விட்டு நான் பிரிஞ்சிடலான்னு இருக்கேன். அதுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா கிட்ட ராதிகா கேட்குறாங்க. உடனே பாக்யா, சேச்சே, என்னங்க கேட்குறீங்க? உங்கள் கணவர்கிட்ட நீங்கள் பேசுறதுக்கு நான் எதுக்கு சூழ்நிலையை ஏற்படுத்தி கொடுக்கணும்? இனி புரியுது புரியுது ராதிகா, என்ன இங்கே வந்தால் மறுபடியும் அத்தை உங்களை காயப்படுத்திடுவாங்கன்னு தானே பயப்படுறீங்க. இப்போது அத்தையை நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுறேன், நீங்கள் வந்து மனம் விட்டு பேசுங்க கோபி கிட்ட. உங்களுக்கு கோபி கிட்ட என்ன பிடிக்கலையோ, மெயினாக எங்கள் குடும்பத்து மேலே அவர் பாசம் காமிச்சிட்டு எங்கள் குடும்பத்து கூட சேரணும்னு இப்போ நினைக்கிறது அதுதானே உங்களுக்கு அவர்கிட்ட பிடிக்கல. அதை பற்றி அவர்கிட்ட எடுத்து பேசுங்க, கண்டிப்பாக அவர் மனசு மாறுவார். அதனால் உங்கள் கூட திரும்பவும் வாழ்வார், எனக்கு அதில் நம்பிக்கை இருக்குது. ராதிகா வாங்க, நீங்கள் இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, கோபி கண்ணு முழிச்சிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் அத்தை 2-3 நாளாக இங்கே ஹாஸ்பிட்டல்லையே இருந்து ரொம்ப டென்ஷன் ஆகி ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் பெட் ரெஸ்ட் தேவைப்படும்னு நினைக்கிறேன். அதனால் அவங்கள இப்போது எழில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிடுவான். அதனால் நீங்கள் கோபி கிட்ட மனம் விட்டு பேசுறதுக்கு யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க அப்படின்னு பாக்யா சொல்கிறாங்க. உடனே ராதிகா சொல்கிறாங்க, ஏன் பாக்யா, இப்போ கூட நான் கோபிக்கிட்ட யார் யாருக்கோ பயந்துட்டு தானே பேச வேண்டியிருக்கு. இப்போ கூட ஈஸ்வரி அம்மா அவங்க வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தானே நான் கோபியை பார்த்து பேச முடியும். ஏன்னா நான் ரெண்டாம் தாரம் தானே, அதனால் அதுக்குரிய மரியாதை அவ்வளவுதான். ஏன் பாக்யா அப்படின்னு சொல்லிட்டு, சேச்சா நீங்கள் அத்தைக்கு பயந்துட்டு பேசணுங்கிற அர்த்தத்தில் நான் அத்தையை வீட்டுக்கு அனுப்பல ராதிகா. அவங்களுக்கு உண்மையிலேயே முடியலை, இப்போ கிளம்பிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் கோபி இப்போ கண் விழிச்சு பேச ஆரம்பிச்சிடுறாரு. இவங்க எமோஷ்னலாக ஏதாச்சும் அவர்கிட்ட பேசி அவர் மறுபடியும் எமோஷ்னல் ஆகிட்டாருன்னா கடைசியில் அவரோட ஹெல்த்துக்கும் ப்ராப்ளம் ஆயிரும், அத்தைக்கும் ப்ராப்ளம் ஆயிரும். அதனால தான் கொஞ்ச நேரம் அவங்க வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்கிறது ரெண்டு பேர்த்துக்குமே நல்லதுன்னு நான் வீட்டுக்கு போக சொல்லியிருக்கேன். இப்போ கிளம்பிடுவாங்க அத்தை, நீங்கள் வந்து பார்த்து கோபியை பார்த்து பேசுங்க.
அப்புறம் அந்த மும்பை போகிற பிளானை எல்லாம் ஒரே அடியாக கேன்சல் பண்ணிடுங்க. ஏன்னா அது வந்துட்டு மயூரிக்கு நல்லதாக இருக்குன்னு எனக்கு தோணலை. ஏன்னா அவள் இப்போ போர்டு எக்ஸாம் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கா. இங்கே இருக்கிற ஸ்கூலில் திடீர்னு இந்த டைமில் ஸ்கூல் மாற்றினீங்கன்னா அவளோட ஸ்டடீஸ் ரொம்ப பாதிக்கப்படும் ராதிகா அப்படின்னு பாக்யா ராதிகா கிட்ட அறிவுரை சொல்கிறாங்க. உடனே ராதிகா, இதோ இப்போ நான் அங்கே கிளம்பிட்டேன் ஹாஸ்பிட்டலுக்கு தான், அங்கே வந்து கோபியை பார்த்து நான் சொல்லிட்டு மும்பைக்கு கிளம்ப போகிறேன் பாக்யா, பாய் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வைக்கிறாங்க.